கிருஷ்ணகிரி ஸ்ரீ ஆஞ்சநேய சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் இளம் தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக வர வேண்டும் என வலியுறுத்தி காங்கிரஸ் கட்சி சார்பில் மத நல்லிணக்க சிறப்பு பூஜை நடைபெற்றது. நாடு முழுவதும் பதினெட்டாவது மக்களவை தேர்தல் வாக்குப்பதிவுகள் முடிவுற்ற நிலையில் வருகின்ற நான்காம் தேதி அன்று பதிவான வாக்குகள் அனைத்தும் ஒரே கட்டமாக எண்ணப்பட உள்ள இந்த நிலையில் கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஸ்ரீ ஆஞ்சநேய சுப்பிரமணியன் திருக்கோவிலில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் உறுப்பினர் துரை என்கின்ற துரைசாமி தலைமையில் இளம் தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக வர வேண்டும் என மத நல்லிணக்க சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அப்போது மோடியின் தலைமையிலான பத்து ஆண்டுகள் மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளனர். எனவே ஜூன் நான்காம் தேதி எண்ணிக்கையின் போது இந்திய கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று இந்திய கூட்டணியின் சார்பில் இளம் தலைவர் ராகுல் காந்தி இந்திய திருநாட்டில் பிரதமராக வர வேண்டும். அப்போதுதான் கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு வழங்கப்பட்டு வந்த சலுகைகள் ரத்து செய்யப்பட்டு ஒடுக்கப்பட்டுள்ள மக்கள் மட்டுமின்றி அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் பயன்பெறும் வகையில் எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தி வரும் மிக நாடாகவும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கிய இந்திய திருநாட்டை ஒரு வலிமை மிக்க வல்லரசு நாடாக கொண்டு செல்ல இளம் தலைவர் ராகுல் காந்தியால் மட்டுமே முடியும் என்பதை வலியுறுத்தியும் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில் இந்திய கூட்டணி கட்சி சார்பில் காங்கிரஸ் கட்சி சார்பிலும் போட்டியிட்டுள்ள கோபிநாத் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டியும் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி, அருள்மிகு மகாகணபதி சுவாமி, அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமதி, வரதராஜ பெருமாள், ஸ்ரீ வள்ளி தேவயானி சமதி, சுப்பிரமணிய சுவாமி ஆகிய விக்கிரங்களுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் அலங்கார பூஜைகளும் கற்பூர தீபாராதனைகளும் நடைபெற்றது. அப்போது முன்னாள் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ரகு, நகர தலைவர் லலித் ஆண்டனி, மாநில பேச்சாளர் நஞ்சில் ஜேசு, முன்னாள் மாவட்ட தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட துணைத் தலைவர் தளபதி ரஹமத்துல்லா, மகளிர் அணியை சேர்ந்த திருமதி சுமதி, சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவர் அஜித் பாஷா, டாக்டர் தாகி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த விழாவின் போது முன்னாள் சேவதள மாவட்ட தலைவர் நாகராஜ், குரு பிரசாந்த், வேந்தர், சங்கர், சையத் முனீர், சிறுபான்மை பிரிவு ஷபி, மீனவரணி மாரியப்பன், செல்வம், சக்திவேல், அன்பரசு, முஸ்தாக், முனிராஜ், பாண்டுரங்கன், கண்ணன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் இந்த சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு இளம் தலைவர் ராகுல் காந்தி தாய்நாட்டில் பிரதமராக வேண்டும் என வலியுறுத்தி பிரார்த்தனை மேற்கொண்டனர்.